மிஸ்கின் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தம்பி அழுகுனோடனே அவன் அழுது கட்டுறான். அப்படின்னு. ஓத்தா எனக்கு ஏதாவது வச்சு உங்க வாயில புடிக்கும் போல இருந்துச்சு. இத ஓத்தா, இது நடிப்பே கிடையாது, இது ஆப்பு.
vanakkamda mapla, தேனியிலிருந்து. இந்த பதிவு யாருக்குன்னா தண்ணி போல diwagar உன்னையத்தே வைகிறாருன்னு தெரியுதுல்ல.
பிரஸ் மீட்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அநாகரிக வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த ஊடகங்கள் வழியா பேசினதை வச்சு டைரக்டர் மிஸ்கின் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பார்த்துக்கிட்டு அவ உதரெல்லாம் கடிச்சுக்கிட்டு ஆ ஊ ஈ அப்படின்னு சொல்றாள, ஓத்தா அவன் பெரிய பூலாட்டம் பறிச்சு போறப்பா அப்படிம்பா.
என்ன யாரு மிஸ்கின் தண்ணே உன்னையத்தே வைகிறாருன்னு தெரியுதுல்ல. அப்போ வீடியோவை எப்படி போடணும்? He he அப்படின்னா இது நடிப்பா? ஆ? உன்னால டேலண்டான ஆள் பூரா எங்கே இருக்காங்கன்னே தெரிய மாட்டுது. அவர் பேசுனதுல என்ன தப்பு இருக்கு? மிஸ்கின் அண்ணே பேசுனதுல என்ன தப்பு இருக்கு? உடனே மன்னிப்பு கேட்கணுமா? உனக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நீ கரெக்டாக நடந்துக்கிட்டியா? அதே டாக்டர் வேலை கிடைக்க மாட்டுதுன்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்கியா? போனோமா ஒரு டாக்டரில் ஒரு சின்ன குழந்தைகளுக்கு போய் இலவசமாக உதவி பண்ணு, அதை பண்ணி நீ முன்னேறு. டாக்டர் பட்டம் படிச்சிருக்கீல்ல, உண்மையான டாக்டர் தானே நீ? ஏன் அப்படி இருக்கீங்க? அவர் வீடியோவில் பேசிட்டு போகிறோம், நீங்கள் அது மாதிரியா நடந்துக்கிட்டு இருக்கீங்க? நடிப்புங்கிறத ஒன்றை காமிச்சு டேலண்டான ஆளுங்க யாருமே இல்லையா? நல்லா பாட்டு பாடுறவங்க யாரும் கிடையாது, நல்லா ஆடுறவங்க யாரும் கிடையாது, நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க யாருமே கிடையாது. இந்த மாதிரி ஆளுகளை ஃபேமஸ் ஆக்கி விட்டுருவாங்க. உக்காளி இவங்களுக்கும் தொல்லை பிடிச்சது. அப்புறம் சும்மாவா இருப்பார் அவர்? ஒரு படத்தில் நடிக்கணும்னா நடிப்பு பார்க்கணும், நடிப்பு எப்படிலாம் நடிச்சிருக்காங்கன்னு. உங்களாலதே நானுமே இவங்கெல்லாம் இருக்கிறதுனாலதே நம்ம வேணாம்டா, நம்மளுக்கெல்லாம் அந்த அவார்டே வேணாம். போகணும்னா அந்த அவார்டு ஐயோ ஆத்தே அந்த அவார்டு வாங்கலாம். ஏன்னா டேலண்ட் ஆனாலும் இன்னும் கீழே வெளியவே இருக்காங்க. உன்னை திட்டுறான்னு தெரியுதுல்ல. இப்போ நல்ல வீடியோவை போடு, நல்லா மக்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி போடு. ஒரு டாக்டராக இருந்துட்டு ஒரு 10 கிழவியில் வந்து உடம்பு சரியில்லை இவங்களுக்கு நான் வைத்தியம் பண்ணுறேன்னு சொல்லி இந்த டேலண்ட்லாம் என்கிட்ட இருந்துன்னா கண்டிப்பாக அந்த நடிக்கிறது காட்டியமா இதில் நீ டாக்டர் வேலை பார்த்தாலே கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம். இருக்க டேலண்டில் பொது மன்னிப்பில் நீ தான் மன்னிப்பு கேட்கணும் எல்லாத்திட்டையும். இனிமேல் நான் நடிக்க வரல, மக்களுக்கு வந்து உதவி பண்ண போகிறேன், ஒரு டாக்டராக நான் சொல்கிறேன், கிளினிக் வாங்க, உங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் பண்ணுறோம். அண்ணன் விஜய் அண்ணனை பார்த்துல 5 ரூபாயா டாக்டராக இருந்தார்ல, அந்த படம்லாம் பார்த்துல, அது மாதிரி நீ நடத்துனேன்னா இன்னைக்கு ஃபேமஸ் ஆனாலும் நானே அவார்டு கொடுக்குறேன் உனக்கு. அதுக்காக அடுத்தவங்களை போய் வஞ்சிக்கிட்டு இருக்காதா? மிஸ்கின் நீ பேசுன கரெக்டுன்னு. ஏன்னா வீடியோக்குள்ளே இந்த மாதிரி தானே இருக்காங்க, அசிங்கமாக பேசுகிறது, அசிங்கமாக நடந்துக்கிறது எல்லாம் வந்து இந்த இன்ஸ்டாகிராமுக்குள்ளே இருந்துக்கிட்டு அவங்க ட்ரெண்டாகி போயிடுறாங்கண்ணே. வாயில் பச்சை பச்சையாக பேசுனது மோத்தாங்க உம்மான்னு பேசுகிறாங்கண்ணே, அவங்க ஃபேமஸ் ஆகி போடுறான். ஒரு ஒன்று நடிக்க தெரியாத அந்த தண்ணி பழம் திவாகருக்கெல்லாம் என்ன இது என்ன ஐயா, இது என்ன நடிப்பு? எனக்கு புரிய மாட்டுது. இதில் வேறு நான் ஃபேமஸ் பயங்கரமாக நடிப்பேன், சிவாஜி கணேசன் ஐயா மாதிரி நடிப்பேன். யாரை எல்லாத்தையும் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கு, எல்லா நடிகரும் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்குங்க. அவங்க உயிரை கொடுத்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னையாலவே நடிக்க முடியல. நான் ஏகப்பட்ட படம் நடிக்க முடியாதுன்ட்டேன். ஏன்னா அவங்கள மாதிரி என்னால் நடிக்க முடியலை, வேணாம்ட்டேன். படமே வேணாம்யா, என்னை நடிக்க கூப்பிடாதீங்க தயவு செய்து. நான் வாட்டர் சர்வீஸில் நல்லா சம்பாதிக்கிறேன் போதும் அப்படின்னுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு நடிக்க தெரியல, உண்மை. அதே அவங்கள கேவலப்படுத்தக்கூடாது. சிவாஜி கணேசன் ஐயாவை, எம்ஜிஆர் ஐயா, சத்யராஜ் ஐயா, விஜய் ஐயா, அஜித் ஐயா, எல்லாத்தையும் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க நடிப்புங்கிற ஒரு இதை வச்சு. சூர்யா ஐயா அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க தெரியுமா? போய் டாக்டர் வேலையை பாரு. அடுத்தவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. நாங்களாம் வாட்டர் சர்வீஸில் இன்னும் உட்காந்துருக்கோம். ஃபேமஸ் ஆகக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காண்டி தான். இல்லைன்னா உன்னைய காட்டி நல்லா நடிக்கிறவங்க. அப்படி பார்த்தா நீ நடிக்கிற மாதிரி நான் நடித்தேன்னா அந்த நடிப்புக்கு அந்த இதுக்கு திறமை இல்லாமல் போய் போகும். உக்காடி திருந்துங்க. அவர் பாவம் நல்ல மனுஷன். பிசிக்கின் தண்ணே, நீங்கள் நல்லா பேசியிருக்கீங்கண்ணே, நான் உங்களுக்கு பாராட்டுறேண்ணே. நீங்கள் அசிங்கமாக பேசுனது பூராமே இவங்க தானே பேசி உங்களை உசுப்பேத்தி விட்டுருக்காங்க.